அனகை ஆற்றங்கரை ஓரம் அழகாக வீற்றிருக்கும் அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் பாதாள விந்தங்களை நமஸ்கரித்து உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இன்றளவும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை உண்டு பண்ணியிருக்கும் நம் தேவி இன்று இன்றைய பதிவில் நூறாவது பதிவாக நான் இரண்டெழுத்து மந்திரத்தின் மகிமையை சொல்ல வேண்டும் என்று உத்தரவு வந்திருக்கிறது, சொல்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் இது சொல்லி பல நாட்கள் ஆகிறது. ஆனால் இன்றைய தினம் அதை செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைய தினம் நான் பார்க்கும் பொழுது இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி. என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீர்களா? இதிலும் அன்னை மிகப்பெரிய ஒரு கணக்கு போட்டிருக்கிறார். எப்படியெல்லாம் நடக்க வேண்டும், எது நடக்க வேண்டும் என்பதை அழகாக அவர் கொண்டு போய் கொண்டிருக்கிறார். சரணாகதி அடைந்த பிறகு அவர்தான் நடத்தி கொண்டிருக்கிறார் அத்தனையுமே. இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் இப்பொழுது உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். அத்தனை பேரும் தொடர்ந்து வாருங்கள். மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். இரண்டெழுத்து மந்திரங்களை எப்படி உச்சரிக்க வேண்டும், இதை பற்றி பேசப் போகிறோம். வாருங்கள், இறைவனுக்கு சென்றுவிட்டு நாம் பதிவுக்குள் செல்லலாம்.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
ஆம் நண்பர்களே, பிரணவ மந்திரமான ஓம் என்பதை பற்றித்தான் இப்பொழுது பேசப்போகிறோம். இதுவரை இதை பற்றி எப்படி எல்லாமே படித்திருப்பீர்கள். இதை பல பேர் தியான முறையிலும் உணர்ந்திருப்பீர்கள். எப்படி சொல்ல வேண்டும், எப்படி இதை உச்சரிக்க வேண்டும், எப்படி நாம் அமர வேண்டும், இதெல்லாம் கூட படித்திருப்பீர்கள். ஓ என்றால் என்ன, இம் என்றால் என்ன, ஆ என்றால் என்ன, ஆ ஓ இம், இதை பற்றியும் படித்திருப்பீர்கள் அல்லவா? ஆனால் வழிமுறையாக இந்த பிரணவ மந்திரமாகிய விநாயகர் தத்துவத்திற்கும் அன்னை பாலாவின் ஒரு மிகப்பெரிய தத்துவத்திற்கும் தொடர்பு இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? அதாவது ஒவ்வொரு தெய்வத்தையும் இணைத்துதான் பாலாவை சித்தபெருமார்கள் வழிநடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டு போயிருக்கிறார்கள். எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறது தெரியாது. சிவனையும் பாலாவையும் உணர்த்தி எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருப்பார்கள்? பாலா இருக்கிறார் என்றால் சிவன் எங்கு இருக்கிறார்? சிவனுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு? சிவனுக்கும் நாராயணுக்கும் என்ன தொடர்பு? சிவன் நாராயணன் பாலாவுக்கு என்ன தொடர்பு? பிரம்மா சிவன் விஷ்ணு பாலா என்ன தொடர்பு? இப்படி எல்லாம் ஒவ்வொரு தொடர்புகளை பற்றி நாம் பேச போகிறோம். எல்லாமே ஒரு புள்ளியில் இருந்துதான் ஆரம்பிக்கிறது. அந்த புள்ளிக்கு பெயர்தான் பாலா என்று சொல்லியிருக்கிறோம், வாலை என்று சொல்லியிருக்கிறோம். அதுதான் பிந்து என்று சொல்வார்கள். மேருவின் நடுவில் மேலே உச்சியில் இருக்கும் அந்த மையப்புள்ளி, சிறிய புள்ளிக்கு பெயர்தான் பிந்து. அதுதான் வாலை. அந்த வாலையை பிடித்து நீங்கள் மேலே இழுத்தீர்கள் என்றால் உலகமே ஆடும், பிரபஞ்சமே ஆடும். இந்த தத்துவத்தை தான் சொல்லிக் கொண்டு போயிருக்கிறார்கள். இந்த தத்துவத்தின் மூலாதாரம் என்ன என்றால் அதுதான் இந்த பிரணவ மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஓம் என்ற மந்திரத்தில் இருக்கக்கூடிய இம் என்ற எழுத்தில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி. அப்பொழுது அந்த புள்ளிதான் அத்தனையுமே மிகப்பெரிய சக்தியுமே இழுக்கிறது என்றால் நினைத்து பாருங்கள் நண்பர்களே. இந்த உலகளாவிய ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஆ ஓ இம் என்ற மூணு அசை சொற்களால் உருவானது. இதற்குள் இருக்கும் ஓசை ஒன்று ஒன்றும் ஒரு தனித்துவம் வாய்ந்தது. இதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆ என்ற ஓசை எழுப்பும் போது உடம்பில் கீழ்ப்பகுதி முதல் வயிற்று பகுதி வரை இயக்கம் பெறுகிறது. அடிவயிறு கீழே அப்டமன் சொல்றீங்க இல்லையா, அது எல்லாமே ஆன்னு சொல்லும் போது வரும். அது சக்தி எப்படி சொல்றதுங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவுகள் நான் வந்து விளக்கமா இந்த தியான முறைகள் சொல்லும்போது நிச்சயமா கண்டிப்பா நான் சொல்றேன். அடுத்தது ஓ என்று உச்சரிக்கும் போது அந்த மார்புல ஹார்ட் நுரையீரலாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இயக்கம் பெற்றும், ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகும். மிகப்பெரிய இதய நோய் இருந்தால் கூட அந்த ஓம் பிரணவத்தை சொல்லும் போது அது வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அடுத்த விஷயத்துக்கு தான் வர்றோம். நம்ம முக்கியமான விஷயம் பேச எத்தனை விஷயத்துக்கு வருவோம். இம், அது மா என்ற எழுத்து தான். மாக்கு மேல புள்ளி வைக்கும் போது அந்த எழுத்து வந்து இம்ங்கிறது ஆகுது. அப்போ அந்த மாங்கிற எழுத்து சொல்லும் போது உடம்புல உள்ள தசைகள் எல்லாம் இறுக்கம் பெறும். முகத்தியமா சொல்ல போனா முகத்துல உள்ள முக தசைகள் இருக்கு இல்லையா, அது இறுக்கம் பெற்று பொலிவு பெற்று முகத்துல மிகப்பெரிய தேஜஸ் கிடைக்கும்.
அந்த தேஜஸ்க்காக தான் சித்தர்கள் எல்லாமே அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாது அந்த புள்ளி இருக்கு இல்லையா, மாவை மேல புள்ளி வச்சோம்னா இம்மு இம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அந்த மேல உள்ள மூளை அதிர்வுகள் தூண்டப்பட்டு உங்களுக்கு மூளையில் உள்ள எக்ஸ்ட்ரா செல்ஸ் எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். மிகப்பெரிய ஒரு சக்திசாலி ஆயிடுவீங்க, படிப்பாளி ஆயிடுவீங்க, அறிவாளி ஆயிடுவீங்க. சில பேருக்கு மூணாம் கண் கூட திறந்துரும். பல வித்தைகளை கத்துக்கலாம், நான் பல விஷயங்களை கத்துக்கலாம், கேட்க கேட்கிற விஷயம்லாம் நடந்துரும். அப்போ இந்த தேர்ட் ஐ ஓப்பன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண கேட்கறாங்க இல்லையா, இந்த பிட்யூட்டரி சோ சுரபி சுரப்பி பீனியல் கிளாண்டு என்ன சொல்றாங்க இல்லையா, அந்த பீனியல் கிளாண்டெல்லாம் இந்த இம்ங்கிற புள்ளிய நம்ம உச்சரிச்சோம்னா வந்துடும். இது எப்படி முறையா சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஓ இப்படித்தான் மந்திரத்தை சொல்வீங்க இல்லையா. அந்த இம்ங்கிற வார்த்தை முற்று பெறுகிற வரை போகணும். இது சொல்ல வேண்டிய வழிமுறை இருக்கு, எப்படி உட்காரணும், எங்க உட்காரணும், எத்தனை மணி உட்காரணும், இதெல்லாமே நம்ம முடிஞ்சா நூத்தி எட்டாவது பதிவுல உங்களுக்கு எல்லா வழிமுறைகளையும் நிச்சயமா அந்த ஓம் பிரணவத்தை சொல்லக்கூடிய வழிமுறைகள் எல்லாத்தையுமே நான் சொல்ல போறேன். நிச்சயமா காத்துக்கிட்டு இருங்க. இதுல என்ன பெரிய அதிசயம் அப்படின்னு சொன்னா, இந்த மந்திரத்தை நீங்க ஒழுங்கா கத்துக்கிட்டீங்க, ஒழுங்கா சொல்லிட்டீங்கன்னா எல்லா மந்திரமும் சித்தி ஆயிடும். அதனாலதான் பாலா மந்திரத்தை சொல்றதுக்கு முந்தையே ஓம் ஏகதந்தம் ஸ்ரீ லலிதம் பாலா சகாயம்ங்கிற மந்திரத்தை நம்ம கொடுத்தோம். அப்போ அதுல ஓம் தான் முதல்ல வந்துச்சு. இப்போ நீங்க இந்த பதிவை பாக்குறீங்கன்னு வச்சுங்களேன், இது இறைவணக்கம்னு போடுறேன், இத்தனை பேர் பாக்குறீங்கன்னு தெரியாது, ஸ்கிப் பண்றீங்கன்னு தெரியாது. ஆனா அதுல வந்து ஓம்ங்கிற விஷயத்தை தான் முதல்ல நான் எடுக்கிறேன், புரியுதுங்களா? அந்த ஓம்ல மிகப்பெரிய விஷயம் இருந்தது ஆக்சுவலா வந்துட்டு, புரியுதுங்களா? எனக்கு கத்துக் கொடுக்கும் போதே ஸ்ரீவித்யா உபாசனை எனக்கு வந்து கொடுக்கும் போது எனக்கு முதல்ல அந்த பிரணவத்தை சரியா கத்துக் கொடுக்க கத்துக் கொடு அப்படின்னு தான் எனக்கு உத்தரவு வந்துச்சு. என்ன அவங்களுக்கு உத்தரவு வந்து எனக்கு அதை சொல்லி கொடுத்தாங்க வந்த குருநாதர். அப்போ எனக்கு முதல்ல சொல்லி கொடுத்த மந்திரம் வந்து கணபதி மந்திரம் தான். நீங்க நினைக்கிற மாதிரி இது மிக சாதாரணமான மந்திரம்னா இல்லை, ரெண்டு எழுத்து மந்திரம் தானே அப்படின்னு சாதாரணமா தூக்கி போக முடியாது. அதே போல நம்முடைய பாலா மந்திரம் எடுத்தீங்கன்னா நான் ஒரே வரியில தான் வரும். ஒரு வரி மந்திரம் தானேன்னு தூக்கி போட முடியாது. நீங்க ஓம்ங்கிறது பாத்தீங்கன்னா குத்திட்டி மாதிரி எங்க போய் நிக்கணுமோ குத்திக்கிட்டு நிற்கும். பாலாவோட மந்திரம் பாத்தீங்கன்னா முப்பருமான கத்தி. இப்போ இப்போ நம்ம வந்து பாலாவையும் விநாயகர் தத்துவத்தையும் பாலா தத்துவத்தையும் இணைச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பிற்பாடு வந்து முருக தத்துவம் பாலா தத்துவம், ஈசன் தத்துவம் பாலா தத்துவம், நாராயண தத்துவம் பாலா தத்துவம், குபேர தத்துவம் பாலா தத்துவம், பிரம்ம தத்துவம் பாலா தத்துவம், குலதெய்வ தத்துவம் பாலா தத்துவம். இதை பத்தி எல்லாம் பேச போறோம் பாருங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது வரைக்கும் கேட்காத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஆஹ் சொல்ல சொன்னா நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், சரியா போச்சுங்களா? இப்போ இந்த பிரணவ மந்திரத்தை எதுக்கு நீங்க முதல்ல சொல்லணும் அப்படிங்கிறப்போ, இல்ல சார் இல்லையா, அது வந்து விநாயகரோட மந்திரம், முழு முதற் கடவுள், இதெல்லாமே இருக்கட்டுங்க. அது எல்லாமே நீங்க ஆன்மீக ரீதியா பல விஷயங்களை பேசியிருந்தா கூட, நீங்க ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டுக்குள்ள வரீங்க, ஒரு விஷயத்துக்குள்ள வரீங்கன்னா உங்க மனசு வந்து பல வகையில அலைஞ்சி பாதிக்கப்பட்டிருக்கும் இல்லையா? ஒரு கன்சிஸ்டன்சி எதுவும் செய்ய முடியாது. அப்படிங்கிறப்போ நான் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே உங்க மனசுல வந்து அப்படியே போட்டு புரண்டு இருக்கும். அப்போ எது செஞ்சாலும் பாதியில ஓடி போயிடுவீங்க, இல்லை செய்ய மாட்டீங்க, இல்லை நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஒரே சோர்வா இருக்கும், பணிச்சுமையா இருக்கும். இப்படி ஏதாச்சும் ஒண்ணு அலக்கழிச்சு உங்களை வந்து வேறு திசைக்கு திருப்பி விட்டுரும் இல்லையா? இப்படி வேறு திசைக்கு திருப்பி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஈஸியா ஓம்னு சொல்லணும்னு சொல்றாங்க. இந்த பிரணவத்தை முதல்ல கத்துக் கொடுக்குறாங்க. இதுதான் முக்கியம். வந்து உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களிலிருந்து வெளிக்கொண்டு வந்து நேர்மறை எண்ணத்திற்கு வர வைக்கக்கூடிய மந்திரம்தான் ஓம். புரியுதுங்களா? இது மட்டும் இல்லாது உங்களுடைய உடலில் ஆக்சிஜன் கண்டென்ட் சொல்றோம் இல்லையா, அது இல்லை, நுரையீரல் பிரச்சனை இருக்கு, உடம்புல தளர்வா இருக்கு, நரம்புல பிரச்சனை இருக்கு அப்படின்னா ரத்த ஓட்டம் சரியாக இல்லை. இப்ப ரத்த ஓட்டம் சரியா இருந்தா நீங்க சுறுசுறுப்பா ஓடுவீங்க, இயற்கையை அற்ப அற்புதமா ரசிப்பீங்க, உங்க வாழ்க்கையை ரசிப்பீங்க, உங்க வேலைகளை பார்ப்பீங்க. அப்போ இதுக்கு மூல காரணம் உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைக்கணும். அப்போ அதுக்கு ரத்த ஓட்டம் சரியா போகணும், அதுக்கு ஆக்சிஜன் வேணும். இந்த ஆக்சிஜன் கண்டென்ட் வந்து இந்த ஓம்ங்கிற மந்திரத்தை சொல்லும் போது அதுல நாலுல ஒரு பங்கு நீங்க அது உள்ள உச்சரிச்சு கிட்ட வரும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆக்சிஜன் கண்டென்ட் மேல வந்துடுங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியாது, ஆனா நான் வந்து அனுபவிச்சதை நான் கண்டிப்பா நான் சொல்றேன். அப்புறமேல நம்ம சோர்வா இருப்போம், ரொம்ப களைப்பா இருப்போம், ஏண்டா அப்படின்னு இருப்போம் இல்லையா? அப்போ சும்மா சொல்லி பாருங்களேன், அந்த மந்திரத்தை நான் சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி பாருங்களேன், நிச்சயமாக பயங்கர பெஸ்ட் ஆயிடுவீங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமேல அடடா அடா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்ம தான்டா அப்படிங்கிற எண்ணம் வந்து வந்துடும். ஏன்னா அதாவது இதுல முக்கியமான பாத்தீங்கன்னா சயின்டிபிக்கலா பாத்தீங்கன்னா இந்த என்டார்பின்னு ஒரு இது இருக்கு, மூளையில வந்து ஒரு சுரப்பி இருக்கு, ஹார்மோன் சுரப்பி இருக்கு. நான் அந்த ஹார்மோன் வந்து இந்த ஓம்ங்கிற மந்திரம் சொல்லும்போது அது வந்து என்டார்பின் வந்து அதிகமா சுரக்க ஆரம்பிக்குது. அப்போ அப்படி சுரக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த மகிழ்ச்சின்னு சொல்றாங்க இல்லையா, மகிழ்ச்சியும் சிரிப்பும் உற்சாகம் தான் இருக்கும். அப்போ அதுக்குள்ள சயின்டிபிக்கலாவே இந்த விஷயத்தை நம்ம வந்து அவங்க மேல் நாட்கள்ல ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அப்போ ஓம்ங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா இன்சுலின் சரியா வருங்க. அதுதான் பெரிய விஷயம். இன்சுலின் வரும், என்ன உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும், ஓடிக்கிட்டே இருப்போம், பல விஷயங்களை பண்ணுவோம். அறுபது வயசா இருந்தாலும் இருபது வயசா மாறிடுவோம்.
இப்போ இதோட என்ன இருக்கு? எல்லாமே கிடைக்கும். ஆனா சரியா சொல்லணும். ஃபர்ஸ்ட் விளையாட்டுத்தனமா சொல்றீங்க, ஆனா இது சரியா சொல்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணணும். எப்படி ஐயா சரியா சொல்லணும்? இல்லைன்னா ஓம் சொல்றாங்க, நீங்க தான் ஓம் சொன்னீங்க அப்படிங்கிறீங்களா? இல்ல, இந்த ஓமை வந்து நீங்க வந்து கண்ணை மூடிங்க. கண்ணை மூடிட்டு நீங்க ஓங்கிற தமிழ்ல இருக்குன்னா தமிழ்ல ட்ரை பண்ணுங்க. இங்கிலீஷ்னா இங்கிலீஷு, உங்களுக்கு இந்த வடமொழின்னா வடமொழி எழுத்து. தமிழ்ல நம்ம ட்ரை பண்ணோம். Because we are speaking Tamil. தமிழ்ல பேசுறதுனால நம்ம தமிழ்ல சொல்லுவோம். அப்போ ஓம்ங்கிறது ஓங்கிற எழுத்துல வந்து ஒரு சுழி இருக்கு. அந்த சுழியை சுழிச்சு அப்படியே மேலே கொண்டு வந்து அது கூடயே டிராவல் பண்ணுங்களேன். அந்த சுழி கூடவே வந்து ஓம் தமிழ் தமிழ் சுழி தமிழ் ஓ, அதை அப்படியே கொண்டு வந்து ஓங்கிற எழுத்துக்கு மேலே டிராவல் பண்ணி ஒரு வளையம் மாதிரி வரும். அந்த வளையத்துக்குள்ள வந்து மறுபடியும் வந்து கீழே வரைக்கும் வந்து அந்த லாஸ்ட்ல ஒரு சுழி போட்டு அப்படியே கொண்டு போய் நிப்பாடக்கூடாது. அப்படியே அந்த எழுத்தை அப்படியே மடக்கி எடுத்துட்டு போய் இம் போட்டு அதுக்கு மேல புள்ளியை போட்டு புள்ளியை நிப்பாட்டுங்க. இப்படி திங்க் பண்ணீங்களா? இதை அப்படியே தலைகீழ செய்யணும். அவ்வளவுதான், இதுதான் வழிமுறை. அப்போ தலைகீழ செய்யும் போது பல அற்புதங்கள் நடக்கும். அது எப்படி செய்யணுங்கிறத நிச்சயமா அடுத்த பதிவுல இல்ல மூணாம் பதிவுல நிச்சயமா உங்களுக்கு நான் வந்து அதை அழகா வழிமுறையை நான் சொல்லி காட்டுறேன். இதுல மிகப்பெரிய தத்துவம்னா, நீங்க ஓம்ங்கிறீங்க இல்லையா, அந்த ஓம்ல இம்ல இருந்து ஆரம்பிக்கணும். எங்க ஆரம்பிக்கணும்? புள்ளியில இருந்து ஆரம்பிக்கணும். அப்போ ஓம் அப்படி ஆரம்பிக்க கூடாது. அந்த புள்ளியை மனசுல நினைச்சுக்கிட்டு புள்ளியை தானம் பண்ணிக்கிட்டு அந்த புள்ளியில இருந்து இப்படி நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். அப்ப லாஸ்ட்ல ஓல நிற்கும். அப்படியே அந்த மந்திரத்தை திருப்பி ஓ மறுபடியும் நம்ம அந்த புள்ளியில தான் நிப்பாட்டணும். இந்த புள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ரகசியம்தான் இந்த இரண்டெழுத்து மந்திரத்தோடைய ரகசியம். அப்போ அதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கும்போது அந்த புள்ளியிலிருந்து அன்னை வாலை உருவாகிறாள். அப்போ சரியாக அந்த மந்திரத்தை அற்புதமாக நீங்கள் ரிவர்ஸ்ல இருந்து கொண்டு போயிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்ல வந்துட்டு அதை தியானிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த வழிமுறை நிச்சயமா நான் அடுத்தது பதிவுகளை கண்டிப்பா நான் சொல்றேன். கொஞ்சம் பயிற்சி முக்கியம், தொடர்ந்து கேட்பது முக்கியம், அலட்சியம் கூடாது, கண்டிப்பா அலட்சியம் கூடாது. எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் விட்டுருங்க. இந்த அன்னை வாலை வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. அதை நீங்க புரிஞ்சுங்க. புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஒன்றும் தெரியாத ஒரு ஆள் தான் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், தெரியுதுங்களா? அப்போ இப்போ இந்த உலகத்துல வந்து ஒவ்வொரு மந்திரத்துக்கும் மிகப்பெரிய சக்திகள்லாம் இருக்கிறது. அதனால சும்மாலாம் சித்தர்கள் சொல்லிக்கலாம் போல. அப்போ எல்லா மந்திரத்துக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மேக்சிமம் பிரணவம் இருக்கும். இந்த பாலா மந்திரத்துக்கு முன்னாடி மட்டும் இருக்காது. மிச்சம் எல்லா மந்திரத்துக்கும் பாலா மந்திரம் மட்டும் இல்லை, ரெண்டு மூணு மந்திரங்களுக்கு முன்னாடி இருக்காது. அப்போ எல்லா மந்திரத்துக்கும் முன்னாடி இந்த ஓம்ங்கிற பிரணவம் பண்ணணும். ஏன்னா அந்த அந்த சுத்தி செய்யற ஓம் விஷயம் வந்து ஓம்கிட்ட தான் இருக்கு. ஒரு கிளீனர்னு வச்சுக்கலாமே, உங்களுடைய எண்ணங்களையும் இதையும் ஓம் சொல்லும் போது கிளீன் பண்ண முடியும். அதனால தான் ஒவ்வொரு மந்திரத்துக்கு முந்தி ஓம் நமோ நாராயணா, ஓம் சக்தி ஓம், ஓம் நம சிவாய இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? இது எல்லாமே ஒரு கிளீனர் தான். அதுக்கு தான் நம்ம ஓம்ங்கிற விஷயம் சொல்றோம். ஓம்ங்கிறது நல்லா அழுத்தி உள்வாங்கி சொல்லும் போது மிகப்பெரிய சக்தி கிடைக்கும். இப்போ நீங்க அதுல ரிவர்ஸ்ல நீங்க சொல்லி பிராக்டிஸ் பண்ணி மறுபடியும் மேல வந்து அந்த இம் முடிகிற வரைக்கும் நீங்க வந்து கரெக்டான தியான முறைகள், கரெக்டான நேரங்கள், கரெக்டான இருக்கை, இதெல்லாம் நீங்க சரியா நீங்க செஞ்சுட்டீங்க. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா செஞ்சிட்டீங்கன்னா அது நீங்க விடவே மாட்டீங்க. ஐயோ
அற்புதம் அற்புதம் அப்படின்னு உங்களை அறியாமல் நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க. அவ்வளோ வந்து அருமையான விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இந்த ஓம்ங்கிற பிரணவத்தை அழகாக நம்ம உச்சரிக்க தொடங்கிட்டோம், உண்மையாக எப்படி சொல்லணுமோ அப்படி நம்ம உச்சரிக்க தொடங்கிட்டோம் அப்படின்னா, இதையே நீங்க தியான நிலையில சொன்னீங்க வச்சுங்களேன், மிகப்பெரிய சக்தி மிகப்பெரிய சக்தி உங்களுக்குள்ள வந்துடும். உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ, எந்த தெய்வங்கள் காட்சி கொடுக்கணுமோ, எந்த விஷயங்கள் நடக்கணுமோ, இதெல்லாம் நீங்க குள்ள போகணுமோ, முக்கியமா வாழைக்குள்ள போறதுக்கு முக்கியமான காரணி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஓம்ங்கிற பிரணவம் தான். இதை முடித்தால் தான் நீங்கள் ஓம் அந்த வாழை மந்திரத்துக்கு வரணும். அதனாலதான் வாழை மந்திரத்துல வந்து முதல்ல ஓம் கிடையாது. ஏன்னா மூணு மந்திரம் தான் இருக்கும், மூணு சொற்கள் தான் இருக்கும் இல்லைங்களா? அதை பத்தி நம்ம அடுத்த பதிவுள்ள வரும்போது என்ன கொடுப்பனை எப்படி இருக்குதோ அப்படி நிச்சயமா செய்வோம். இந்த மந்திரத்தை நீங்க சரியா சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய வைப்ரேஷன் பயங்கரமாயிடும். பிளஸ் கர்ம வினைகள் எல்லாமே படிப்படிப்படியாக கரைஞ்சிட்டு வர்றதை நீங்க ஆஹ் பார்ப்பீங்க. இந்த ஓம்ங்கிற மந்திரத்துக்கு அவ்வளோ விஷயம் இருக்கு. ஏன்னா அந்த பிரபஞ்ச சக்தியுடைய மொத்த ஆற்றலும் இந்த மந்திரம் தான். அப்போ அதனால தான் பிரணவ மந்திரம், பிரபஞ்ச மந்திரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இப்போ பிரபஞ்ச மந்திரம், பிரணவ மந்திரம் வந்தா பிரபஞ்ச அரசிக்கு உரிய மந்திரம் அல்லவா, உள்வாங்கும் மந்திரம் அல்லவா? அப்போ அந்த ஓம்குள்ள அந்த இம்குள்ள இம்முக்கு மேல ஒரு புள்ளி இருக்கு. அந்த புள்ளிக்கு பேரு தான் பிந்துன்னு நினைச்சுங்க. இது மிகப்பெரிய ரகசியம் தான், யாருக்கும் தெரிஞ்சுக்க முடியாத ஒரு ரகசியம், சொன்னாலும் ஒத்துக்க முடியாத ரகசியம். ஆனா ஆஹ் இந்த உலகத்தில் உள்ள அத்தனையுமே அசைவதற்கு அந்த பிந்துதான் காரணமாக இருக்கிறது. ஏன்னா என்ன அறிவியல் ரீதியா பாத்தீங்கன்னா ஆஹ் பிரபஞ்சத்திலே அந்த ஒளி கேக்குதுன்னு சொல்றாங்க. அந்த ஓம்ங்கிற ஒளி அந்த ஒளி எல்லா இடத்துலையுமே வரும். அதனால அந்த ஒளியை வந்து நம்ம வந்து கரெக்டா உச்சரிச்சு கரெக்டா நம்ம கொண்டு போறதுக்கு ட்ரை பண்ணணும் இதன் வாயிலாக அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நான் முதல் பதிவு தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதுக்கு அடுத்த பகுதி, அடுத்த கிளாஸ், அடுத்த விஷயங்கள் எல்லாமே நான் முடிஞ்சா நேரடி அலைவரிசையில கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னு சொன்னா நான் பதிவு எப்படி தியானம் பண்ணணும், என்ன பண்ணணும், இந்த பூஜை முறைகளை பத்தி சொல்லும் போது நான் சொல்றேன். இந்த ஓம்ங்கிற மந்திரத்தை சாதாரண நினைக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாத இடைச்செருகலா நான் இந்த பதிவு முடிகிற வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும், எந்த ஒரு ஸ்டிக்கரையும், எந்த ஒரு விஷயத்தையும் நான் அந்த தம்ப்நெயிலையோ அந்த படத்திலேயோ நான் போடல. நீங்க கடைசி வரைக்கும் இந்த பாலாவுடைய படத்தை பார்க்கணும். இதுல ஒரு மிகப்பெரிய சக்தி ஒளிஞ்சிருக்கு. இதை பத்தி நான் வந்து நான் சொல்ல போறேன். நான் அந்த புள்ளிகள்ல மிகப்பெரிய சக்தி இருக்கு. அப்போ அன்னையை பார்க்கும் பொழுது சக்தி பிரவாகம் எடுத்து வரும். தயவு செய்து இதை அலட்சியமா நினைக்காதீங்க, யாருமே அலட்சியமா நினைக்காதீங்க. மிகப்பெரிய எல்லா சித்தர்கள் சொல்லிட்டே போக மாட்டாங்க. இது வந்து கண்டுக்காம கொஞ்ச காலம் அமைதியா இருந்துட்டு நான் பட்ட அவசியம் எனக்கு தெரியும், அதனால அமைதியா இருக்காதீங்க, புரிந்து கொள்ளுங்கள். இதை பதிவே பார்க்குறவங்க அத்தனை பேரும் அடுத்தது என்ன செய்யணும்னு புரிந்து கொள்ளுங்க. கொஞ்சம் காலமானாலும் பரவாயில்லை, சரியா புரிஞ்சுங்க. புரியாட்டினா எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு மெசேஜ் போட்டு எனக்கு கேளுங்க என்ன செய்யணும்னு. நேரடியாக வாங்க, பயிற்சிகள் நிச்சயமா நடக்கும். அது மட்டும் இல்லாத வரும் காலங்களில் அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் லைவா நான் வந்து பதிவு போடுறேன், வீடியோ லைவ் வீடியோ கொடுக்குறேன். அப்போ எப்படிலாம் பூஜை பண்ணணும், எப்படி உட்காருன்னு சொல்றேன். நீங்க முடிஞ்சா இங்கே வந்து உட்காருங்க, இல்லை வீட்லயே உட்காருங்க. பல விஷயங்கள் நான் சொல்ல போறேன், தொடர்ந்து வாங்க. தெரியாதவங்க அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சவங்களும் நிறைய தெரிஞ்சுக்கணும். வாழைங்கிறது மிகப்பெரிய சக்தி. வாழை தான் எல்லாத்துக்கும் அடிகோலி, அதுதான் மாஸ்டர் கம்ப்யூட்டர். அது புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பதிவு போட்டிருக்கோம். பதிவு நிறைவு பெறவில்லை, ஆனால் மிகப்பெரிய சூட்சமும் இந்த இரண்டு மந்திரத்தில் இருக்கிறது என்று சொல்லி சொல்லிக் கொள்கின்ற அடுத்த பதிவு நாம் இதை பற்றி பேசும் வரை இந்த ஓம்ங்கிற பிரணவத்தை சொல்லி பார்த்துக்கிட்டே இருங்களேன். நான் சொன்னேன் இல்லையா, ஓ ஓம் இம்முல முடிக்கணும். அப்போ அந்த ஏகதந்தம், ஸ்ரீலலிதம், பாலா சகாயம், அந்த ஏகதந்தத்துக்கு முன்னாடி ஓம் போட்டிருப்பேன். அந்த ஓம்ங்கிற பிரணவத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. ரெண்டாம் கட்டமா அந்த ஓம் கூட விஷயத்தை சொல்லியிருக்கேன். மூணாம் கட்டமா அந்த பாலாவோட பூஜைகளை சொல்ல போறோம். அப்புறம் பாலாவோட அற்புதங்களை ஒண்ணு ஒண்ணா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க போறோம். சரிங்களா? தொடர்ந்து வாங்க. நன்றிகள். சங்கட சதுர்த்தி இன்றைக்கு பூசை வேலை இருக்கிறது, செய்ய வேண்டும். மட்டுமல்லாது பல அற்புதங்களை செய்யும் பாலா பத்தி பேசிக்கிட்டு இருக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அத்தனை பேரும் தெரிவிங்க. ஒன்றுக்கு பல முறை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்க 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 உங்களுக்கு பல விஷயங்கள் போடப்படும். விடைபெறுகிறேன். நன்றி. கண்டர் திருநீர்கண்டர் ஸ்ரீ பாலாம்பிகை சக்தி பீடத்திலிருந்து.